வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த வீடியோவிலே எங்களுடைய தாயகத்தை பற்றித்தான் பேசப்போகின்றோம். தாயகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளையும் விட்டு மிகவும் கவலை அடைந்து தான் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட்ஸ் பண்ணுகிறேன். காரணம் என்னவென்றால், இலங்கையின் பொருளாதாரம் மிகவும் அபிவிருத்தி அடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த பொருளாதார வளர்ச்சி நாளுக்கு நாள் மிகவும் அதிகரித்து கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. இந்த வளர்ச்சியில் புலம்பெயர் தமிழர்களின் பங்கு ஒரு பெரிய பாரிய பங்களிப்பு இருக்கின்றது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது, மறுக்கவும் முடியாத ஒரு உண்மை. இந்த உண்மைக்கு வெளியிலே நாங்கள் எங்களுடைய கடந்த காலத்தை கொஞ்சம் பார்ப்போமானால், கடந்த காலத்திலே நாங்கள் இலங்கையின் பொருளாதாரத்திலே எங்களை ஈடுபடுத்த, எங்களுடைய பொருளாதாரத்தோடு எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களில் பொருளாதாரம் ஈடுபடுத்தப்படவில்லை. அந்த வளர்ச்சிக்குள் நாங்கள் பங்கெடுக்கவில்லை. ஆனால் இலங்கை ஒரு ஆட்டம் கண்ட ஒரு பொருளாதாரத்தையே அடைந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு நாங்கள் 2009ஆம் ஆண்டு எங்களுடைய போராட்டம் நொறுக்கப்பட்டு இன்றைக்கு போராட்டமே இல்லை என்ற ஒரு நிலை முடிவடைந்து தமிழீழம் இருக்குமா இல்லையா என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு, அதற்கு பின்பாகவும் நாங்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு வழியில் ஒரு போராட்டத்தை அகிம்சை வழியிலே கொண்டு போக வேண்டுமா, எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நிலையிலே எங்களுக்குள் ஒற்றர் படைகள் இன்றைக்கு பலவிதமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற நிலையிலும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற ஒரு முறையிலும் இலங்கையை ஒரு கணம் இப்பொழுது நோக்கி பார்த்தோமானால், யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற இடங்களில் எல்லாம் கட்டிடங்கள் அதிக உயரமாக வளர்ந்து போய் நிற்கின்றது. எங்கு திரும்பினாலும் கட்டிடங்களாகத்தான் இருக்கின்றது. நான் கூட பல தடவைகள் இலங்கைக்கு போய் வந்திருக்கின்றேன். இது ஒரு பெரிய மாட மாளிகைகளும் பெரிய பலசுகள் போன்ற வீடுகளும் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தேவைதான், உண்மைதான். ஆனால் ஒரு கணம் நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். அங்கே யூதர்களின் வரலாறை ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களானால் இப்படியான தேவைகள் எங்களுக்கு இப்பொழுது தேவையா என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
யூதர்கள் அந்த யூத தேசத்தை வென்றெடுக்க 700 வருடங்கள் போராடியிருக்கிறார்கள். 700 வருடங்கள் விடாமுயற்சியினால்தான் அந்த யூத தேசத்தை அவர்கள் அடைந்தார்கள். அந்த அடைந்ததன் பின்பாகத்தான் அங்கே அவர்களுடைய பொருளாதாரம் முன்னேற்றப்பட்டது, அபிவிருத்தி ஏற்பட்டது, வளர்ச்சிகள் உருவாகினது. ஆனால் இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இங்கே நடைபெறுகின்ற வளர்ச்சிகள் மிகவும் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கின்றது. இந்த வளர்ச்சி தமிழர்களை எங்கே கொண்டு போய் விடப்போகிறது என்று தெரியாத ஒரு நிலைமைக்கு நாங்கள் போய்க்கொண்டிருக்கின்றோம். முதல் முறையாக வாழ்க்கையிலே வடக்கு மாகாணம் கல்வியிலே பின்தங்கி போயிருக்கின்றது. மிகவும் கவலைக்குரிய விடயம், மிகவும் மிகவும் கவலைக்குரிய விடயம். சிங்கள தேசம் என்ன நினைத்ததோ அதை சாதித்து விட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த முயற்சி, அதாவது இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக இருக்கின்ற இந்த முயற்சி, நாளைக்கு அங்கே தெற்கிலங்கையிலே என்னவோ நடக்கலாம். அனுரகுமார திசநாயக்காவு தான் நிரந்தர ஜனாதிபதி என்று நான் சொல்லவில்லை, சொல்ல முடியாது. அங்கே இன்னொரு விக்ரமநாயக்கா வரலாம், இன்னொரு ராஜபக்ஷ வரலாம், இன்னொரு கருணநாயக்கா வரலாம், இன்னொரு திசே ஹெட்டியாராச்சி யாராவது வரலாம். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அந்த நேரத்திலே தமிழர்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தில் சிங்கள தேசம் வளர்ந்துவிட்டால் தமிழர்களை இம்மிய அளவும் மதிக்க மாட்டார்கள், தமிழர்களை போட்டு மிதித்து விடுவார்கள். நாங்கள் கொடுக்கின்ற ஊன்றுகோள்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கின்றது. இலங்கையின் வளர்ச்சி அகோரமாக போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே புலம்பெயர் தமிழர்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டிய நிலை இப்பொழுது வந்திருக்கின்றது. சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு தேவையான ஒன்று. நான் தமிழீழத்தை கேட்கவில்லை, நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று, இலங்கைக்குள் தமிழன் சுயநிர்ணயமாக வாழக்கூடிய ஒரு சுயநிர்ணய உரிமை, எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமை இந்த சிங்களம் தருமா? அப்படி தந்தால் நாங்கள் பொருளாதாரத்தில் பங்கெடுக்கலாம், மாட மாளிகைகளை கட்டி தள்ளலாம். எங்கள் எல்லாரிடமும் வசதிகள் இருக்கின்றது, நாங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு சிலர் இப்பொழுது அதை செய்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்திலே பிழை விட்டு கொண்டிருக்கிறோம் என்றுதான் தெரிகின்றது. அவர்கள் கட்டுவதையெல்லாம் நான் பிழை என்று சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் செய்யத்தான் வேண்டும். ஆனால் இந்த நேரத்திலே இந்த வளர்ச்சி எங்களுக்கு தேவையா?
அவன் நீங்கள் சொல்லலாம், நான் பொறாமைப்படுகிறேன், இல்லை எங்களை மக்களை பற்றியே சிந்திக்கிறேன். அங்கே வாழுகின்ற மக்களை பற்றி ஒவ்வொரு கணமும் சிந்திப்பவனில் நானும் ஒருவன். கடந்த காலங்களிலே அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் இலங்கையின் பொருளாதாரத்தை நம்பி அல்ல, புலம்பெயர் தமிழர்களின் பொருளாதாரத்தை நம்பித்தான் நமது மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களிடம் இருக்கின்ற பொருளாதாரம் எங்கள் மக்களை வாழ வைக்க மிகவும் கனமுள்ளது, பலமுள்ளது. ஆகவே நாங்கள் இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்றித்தான் வாழ வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை நீங்கள் முற்றுமுழுதாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே நாங்கள் 10 ரூமுள்ள வீடுகளை, 15 வீடுகளை ரூமுள்ள வீடுகளை பெரிய கருங்கல்களினாலும் பெரிய இதுகளாலும் கட்டி போட்டு அங்கே வசதி இல்லாதவர்களின் நிலைமைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர்கள் இவைகளை எல்லாம் உற்று நோக்கும் பொழுது தங்களுடைய நிலைமையை ஒரு கணம் சிந்திக்க பார்க்கின்றார்கள். இதை நாங்கள் கொன்று அங்கே செலவழித்து அவர்கள் இருக்கிறவர்களுடைய நிலைமையை நாங்கள் மாற்ற பார்க்கின்றோம், அவர்களை கிரிமினலாக்க பார்க்கின்றோம். ஐ மீன், இதிலே கணக்க பிரச்சனைகள் இன்வால்மெண்ட், இதை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக விளங்கப்படுத்த முடியாது. ஆகவே புலம்பெயர் தமிழர்கள் முன்னின்று எங்களுடைய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நாங்களே இங்கே தப்பு பண்ணுகின்றோம் என்ற ஒரு நிலையைத்தான் நான் இங்கே சொல்ல வருகின்றேன். ஆகவே தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் தப்பாக நினைத்து கொள்ளாமல் உண்மையாக நாங்கள் பிழைவிடுகிறோமோ என்று நீங்கள் பார்த்து அங்கே இருந்து உங்களுடைய ஆரம்பத்தை நீங்கள் தொடங்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரானவனும் அல்ல, அல்லது சிங்களத்துக்கு எதிரானவனும் அல்ல. நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று, எங்களுக்கு தேவையானதை சிங்களம் தருமா? எங்களுக்கு தேவையானது எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு சுயநிர்ணய உரிமை. இதை தருமா? இதை தரக்கூடிய போராட்டங்களை நாங்கள் நடத்த வேண்டும். இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்றுகின்ற முயற்சிகளை கைவிட்டுவிட்டு முதலாவது நாங்கள் எங்களுடைய உரிமைகளை வென்றெடுத்து அதற்கு அப்புறமாக நாங்கள் இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவோம். அதை பற்றி எந்த விதமான தப்பான அபிப்பிராயம் எனக்கு இல்லை. இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் எனக்கு எந்த விதமான, ஆனால் இப்பொழுது தேவையில்லை என்று தான் சொல்லுகிறேன். இப்பொழுது நாங்கள் எங்களை மிகவும் மெதுவாக முன்னேற வேண்டிய ஒரு நிலையில் நாங்கள் இருக்கின்றோமே தவிர எங்களை அதிகமாக நாங்கள் எங்களை கொடுக்க வழிகிட்டோம் என்று சொன்னால் இலங்கை சிங்களம் எங்களுக்கு ஒன்றுமே தராது என்பதுதான் உண்மையான விடயம். என்றால் சிங்களத்தால் நாங்கள் 70 வருடங்கள் இல்லை, 100 வருடங்களுக்கு மேலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். சிங்களம் எங்களுக்கு ஒன்றையுமே தராது, நாங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.